Mani Talks YouTube சேனலுக்கு என் மனமார்ந்த வணக்கம். அரசமர பதிப்பகத்தின் வெளியீடுகள் சென்னை புத்தக கண்காட்சியிலே stall 28இல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சியில் மிக முக்கியமான நூல்களில் 28 ஸ்டாலில் நாங்கள் போட்டுள்ளோம். இதுதான் பஞ்சமி நிலம் சார்ந்த ஆவணம். பிரிட்டிஷ்காரன் வழங்கிய, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கிய பஞ்சமி நிலம் குறித்து தமிழகம் முழுக்க இதை தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் நான் தமிழகம் முழுக்க எடுத்திருக்கிறேன். இது மிக முக்கியமான, இன்றைக்கு ஏழைகள் நிலமில்லாதவர்கள், வீடு இல்லாதவர்கள், நிலத்தை இழந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் இன்று இந்த நிலம் குறித்து ஒரு விழிப்புணர்வை இது மிக முக்கியமாக கொடுக்கும். இது அரசாங்க ஒவ்வொரு தாசில்தார் இடத்திலும் சென்று நான் போய் வாங்கியிருக்கிறேன். மிக முக்கியமான 3 ஆண்டுகளாக இதை நான் போராடி வாங்கியிருக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அயோத்திதாசருடைய மிக முக்கியமான புத்தகம் இது, ஆய்வு சார்ந்து ஒரு புத்தகமாக இருக்கிறது. இதையும் நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புத்தர் சரித்திரம் என்கிற நூல் மிக முக்கியமான நூல். அதன் பிறகு தமிழ் நூல்களில் பௌத்தம் திருவிக்காவுடைய மிக முக்கியமான புத்தகம். இந்த புத்தகங்கள்லாம் அரசமர பதிப்பகத்தின் வெளியீடாக இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இதை வாங்கி வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் இலக்கியத்தை படிப்பதற்கு முன் பண்டித அயோத்திதாசரை நீங்கள் படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா மிக முக்கியமான பங்களிப்பை இந்த மண்ணில் செய்திருக்கிறார். அதுவும் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அவர் குறிப்பிடுகிற நூல்கள் எல்லாம் இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆய்வு என்பது மிக முக்கியமான ஆய்வாக இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமான இந்த நூல்களை வாங்கி வாசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அறியப்படாத பெண் ஆளுமைகள் தொகுதி 1, தொகுதி 2, மூன்றாவது தொகுதி வந்திருக்கிறது. இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு 250 பெண்களை நான் தொகுத்திருக்கிறேன். எல்லா தளங்களிலும் இருக்கிற பெண்களையும் இதில் இருக்கிறார்கள். சமூகத்திற்கு முற்போக்கு சிந்தனை உள்ள பெண்களை இதில் நாங்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதை அனைவரும் வாங்கி வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பீமா நதி என்கிற ஒரு பத்திரிகையை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது ஒரு 6 இதழ் இங்கே இங்கே ஸ்டாலில் நாங்கள் வைத்து அரசமர பதிப்பகத்தின் வெளியீடாக இது கொண்டு வந்திருக்கிறோம். இது ஒரு 6 இதழ் வெளியே வந்திருக்கிறது. அந்த இதழ் இப்போது கொரோனா காலத்தில் இது மீண்டும் கொண்டு வர முடியாமல் போய்விட்டது. மீண்டும் இந்த இதழையும் நாங்கள் கொண்டு வர முயற்சிக்கிறோம். இதையும் உங்கள் சந்தாதாரராக மாறலாம். இதையும் நீங்கள் வாங்கி படிக்கலாம் என்பதை உங்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் அரசமர பதிப்பகத்தின் வெளியீடாக பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புத்தகங்கள், அது ஒரு 125 கட்டுரை தமிழிலும் ஆங்கிலத்திலும் வந்திருக்கிறது. மிக முக்கியமான ஆய்வு மாணவர்களால் அது உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த புத்தகமும் இங்கே வந்திருக்கிறது. அதன் பிறகு உயர்வுரு புத்தர் வாழ்க்கை வரலாறு, புத்தருடைய வாழ்க்கை வரலாறு மிக முக்கியமாக இன்னைக்கு பரபரப்பாக இன்றைக்கு தமிழகத்தில் அதிகம் பேசப்படுகிறது. பௌத்தம் குறித்து மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வு வருகிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு படக்கதைகளோடு குழந்தைகளும் பெரியவர்களும் அதை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியில் அந்த உயர்வுரு புத்தர் வாழ்க்கை வரலாறு புத்தகமும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதன் பிறகு பண்டித அயோத்திதாசர் ரொம்ப முக்கியமான புத்தகம், அது என்னுடைய ஆய்வேடு, அதையும் நான் புத்தகமாக்கியிருக்கிறேன். அது இங்கே விற்பனைக்காக உள்ளது. அதன் பிறகு புத்தர் சரித்திரம் ஒரு புத்தகம், உவே சாமிநாத ஐயர் 100 ஆண்டுகளுக்கு முன் பதிப்பித்த அந்த புத்தகத்தை இங்கே வந்து நாங்கள் மீண்டும் பதிப்பித்து கொடுத்திருக்கிறோம். தமிழ் நூல்களில் பௌத்தம், திருவிக்கா அவர்களுடைய நூல்களும் அது மிக முக்கியமான உரை, அதையும் நான் மறுபதிப்பு செஞ்சு இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் விவசாய விருத்தி, விவசாயத்தை பற்றி அயோத்திதாசருடைய மிக முக்கியமான பார்வை, ஏன் இந்த விவசாயம் இந்த மண்ணில் வந்து ரசாயன மருந்துகளாகும், காடுகள் எப்படி அழிக்கப்படுகிறது, நீர்நிலைகள் எப்படி அழிக்கப்படுகிறது, அதை குறித்து மிக விரிவான அவருடைய பார்வை ரொம்ப முக்கியமான பார்வையாக இருக்குது. அதை பற்றி பலருக்கும் தெரியாது. இது புதிய செய்திகள் இதில் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்ப முக்கியமாக இது வாங்கி படிக்க வேண்டியதாக இருக்குது. அதன் பிறகு இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலக சமூகத்திற்கு பௌத்தத்தின் பெருங்கொடை, இது ரொம்ப முக்கியமானது. இந்த நூல் வந்து சிகாகோ மாநாட்டில் முதல் முதலில் அழைப்பு வந்தது இந்த அனகாரிக தம்மபாலருக்கு தான். இது 100 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அரசமர பதிப்பகத்தின் வெளியீடாக வந்திருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் வந்து பிரவீன் பக்ருலி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். இது வந்து இப்போது இது வந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்த்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. இதையும் நீங்கள் மிக முக்கியமான உரையாக இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் வாசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.